Hi friends, welcome to Chinnavale Periyavale. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பூவரச இலையில பீபி செஞ்சு ஊத போகிறோம். வாங்க பார்க்கலாமா? இங்கே பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அது என்ன பண்ணணும்னா பூவரச இலையை பிடுங்கிக்கணும். இங்கே பாருங்கள், காற்று எவ்வளோ பலமாக அடிக்கணும்ன்றது. இங்கே பாருங்கள், பூவரச இலையை பிடுங்கிட்டோம். வாங்க பீபி செஞ்சு ஊதலாம். இங்கே பார்த்தீங்களா, இது ஊதலாம். ஓகே, இங்கே பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி பீப்பி செஞ்சுருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா இலையில ஆஃபாக பிச்சுக்கணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி சுருட்டிக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, டைட்டாக சுருட்டிக்கணும். அப்போ தான் வந்து சவுண்டு வரும். இங்கே பாருங்கள், நான் வந்து செஞ்சுட்டேன் நான். வாங்க ஊதலாம். இங்கே பாருங்கள், பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.